இஸ்ரேலின் நெதன்யாகு வெள்ளை மாளிகையில் காசா, ஈரான் குறித்து விவாதிக்கிறார். ஈரானுடனான சமீபத்திய மோதல் மற்றும் காசா மீதான இஸ்ரேலின் போர் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகையில் வரவேற்கிறார். பிரிக்ஸ் பொருளாதார கூட்டணியின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் இணைந்த நாடுகள் மீது கூடுதலாக 10% வரி விதிக்க டிரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். இது அதன் ஆரம்ப உறுப்பினர்களான பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகியவற்றிற்காக பெயரிடப்பட்டது. திட்டமிடப்பட்ட பெற்றோருக்கான மருத்துவ உதவி நிதியை தடை செய்வதிலிருந்து நீதிபதி தற்காலிகமாக சட்டத்தை தடுக்கிறார். ஒரு அமெரிக்க நீதிபதி சுகாதார வழங்குநரான திட்டமிடப்பட்ட பெற்றோர்கள் அரசாங்க காப்பீட்டு திட்டமான மெடிகேடில் இருந்து நிதியை பெறுவதை தடுக்கும் ஜனாதிபதி டிரம்பின் வரி மற்றும் செலவுச் சட்டத்தின் ஒரு பகுதியை இடைநிறுத்தியுள்ளார். திட்டமிடப்பட்ட பெற்றோர்கள் நீண்ட காலமாக பழமைவாத கோபத்திற்கு இலக்காகியுள்ளது, ஏனெனில் இது கருக்கலைப்பு உட்பட பல்வேறு இனப்பெருக்க சுகாதார சேவைகளை வழங்குகிறது. ஆனால் ஒரு பெரிய அழகான மசோதா என்று அவர் அழைத்த டிரம்பின் கையொப்பச் சட்டம் கருக்கலைப்பு வழங்குநர்களுக்கு மருத்துவ உதவி நிதி ஒரு வருடத்திற்கு விநியோகிக்கப்படுவதை தடுக்கும் ஒரு விதியை கொண்டிருந்தது. இன்று முன்னதாக திட்டமிடப்பட்ட பெற்றோர்கள் சட்டத்தின் அந்த பகுதி நடைமுறைக்கு வருவதை தடுக்க வழக்கு தொடர்ந்தது. அது அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்று வாதிட்டது. கருக்கலைப்பு குறித்த பொது விவாதத்தில் குறிப்பாக முக்கிய பங்கு வகிக்கும் திட்டமிடப்பட்ட பெற்றோர்ஹுட்டை மறுப்பது, தாக்குவது மற்றும் தண்டிப்பது மட்டுமே பணமதிப்பிழப்பு விதியின் உண்மையான வடிவமைப்பு என்று வழக்கு தொடர்ந்தது. டெக்சாஸ் வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 100 ஐ தாண்டியது. கடந்த வார இறுதியில் டெக்சாஸில் ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 104 ஐ எட்டியுள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்கின்றன. கேம்ப் மிஸ்டிக் மற்றும் பல கோடைக்கால முகாம்கள் அமைந்துள்ள கடுமையாக பாதிக்கப்பட்ட கெர் கவுண்டியில் தேடுபவர்கள் 28 குழந்தைகள் உட்பட 84 பேரின் உடல்களை கண்டுபிடித்ததாக மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். வானிலை எச்சரிக்கைகள் போதுமானதாக இருந்ததா? வெள்ளத்திற்கு முன்னதாக சில கோடைக்கால முகாம்கள் ஏன் வெளியேற்றப்படவில்லை என்பது குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்க காத்திருப்பதாக உள்ளூர் தலைவர்கள் தெரிவித்தனர். டெக்சாஸ் மலைநாட்டில் உள்ள நூற்றாண்டு பழமையான அனைத்து பெண் கிறிஸ்தவ கோடைக்கால முகாமான கேம்ப் மிஸ்டிக்கின் நிர்வாகிகள் வெள்ளத்தில் 27 முகாம்கள் மற்றும் ஆலோசகர்களை இழந்ததாக அறிவித்தனர். இதற்கிடையில் தேடுதல் மற்றும் மீட்புக் குழுக்கள் இறந்தவர்களை தேடும் பணியை தொடர்ந்தன. கனரக உபகரணங்களை பயன்படுத்தி மரங்களை அவிழ்த்து பெருக்கெடுத்த ஆறுகளில் தத்தளித்தன. சேற்றில் மூழ்கியிருந்த தன்னார்வலர்கள் குப்பை துண்டுகளை துண்டு துண்டாக வரிசைப்படுத்துவது பெருகிய முறையில் இருண்ட பணியாகும்.
கூடுதல் மழை பெய்யும் என்பதால் மத்திய டெக்சாஸின் நிறைவுற்ற பகுதிகள் மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இறப்பு எண்ணிக்கை நிச்சயமாக உயரும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்த கூற்றுக்களை டிரம்ப் மீண்டும் மீண்டும் கூறுகிறார். அமெரிக்க ஜனாதிபதி மீண்டும் மீண்டும் கூறுவதை நாங்கள் கண்டோம், ஏனென்றால் அவர் மீண்டும் மீண்டும் செய்யும் சக்தியை உண்மையிலேயே நம்புகிறார். ஈரான் மீதான தாக்குதல்கள் எவ்வளவு நம்ப முடியாதவை என்று அவர் இப்போது பல நாட்களாகச் சொல்லி வருகிறார். அவர் ஏன் அதைச் செய்கிறார்? ஏனெனில் அவரது சொந்த பெண்டகன் அப்படி நினைக்கவில்லை. ஏனெனில் IAEA அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அப்படி நினைக்கவில்லை. ஏனென்றால் அதை தீவிரமாக புறநிலை கண்ணோட்டத்துடன் பார்த்தவர்களில் பெரும்பாலோர் ஈரான் அணுசக்தி திட்டம் 2 ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டது என்றும், பெரும்பாலான மக்கள் இது 6 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரை என்று நினைக்கிறார்கள் என்றும் நினைக்கிறார்கள். எனவே இது மிகவும் நம்ப முடியாத வெற்றிகரமான நடவடிக்கை என்றும், ஈரான் இப்போது அடிப்படையில் ஒரு சீரழிந்த அணுசக்தி திட்டத்தை கொண்டுள்ளது என்றும், எனவே சில உரையாடல்களுக்கான பாதை திறந்திருக்கும் என்றும் டிரம்ப் மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறார். ஈரானியர்கள் அதற்கு பதிலளிக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் ஏன் அப்படிச் செய்ய வேண்டும்? நான் சொல்வது அப்படியே இருக்கட்டும், இல்லையா? அந்த உரையாடல் தொடர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால், ஏதாவது நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். இஸ்ரேலின் அணுகுமுறையைப் போல இந்த விஷயம் ஒரு வெளிப்படையான நிரந்தர போராக மாறுவதை நீங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் டிரம்ப் மற்றும் நெதன்யாகு போன்றவர்கள் முடிவில்லாத போர்களில் ஈடுபடுகிறார்கள். மேலும் டிரம்ப் குறைந்தபட்சம் தனது சொந்த தொகுதியினராவது அதில் ஈடுபட மாட்டேன் என்று உறுதியளித்தார். ஆனால் இப்போது அவர் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். ஏனென்றால் அணுசக்தி திட்டம் 6 மாதங்கள் அல்லது 2 ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டது என்பதை அறிந்து, இந்த விஷயம் எங்கு செல்லப் போகிறது என்பது எங்களுக்கு தெரியாது. நெதன்யாகு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப் போகிறார் என்பது எங்களுக்கு தெரியும். அது ஒரு திறந்த காயமாகவே இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே நாம் மற்றொரு பிராந்திய போரில் சிக்கிக் கொள்ளலாம். டெல் அவிவில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு வெளியே இஸ்ரேலியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள்.